இந்த பாடல் தமிழின் தொன்மையை, போர்க்களத்தில் தன்னலமற்ற வீரத்தை, அரசர்களின் பொறுப்புணர்வையும், தமிழனின் இயற்கை செழிப்பையும் கலைமிகு வடிவில் புகழ்கிறது. இதிலுள்ள ஒவ்வொரு வரியிலும் சங்ககாலத்திற்கே உரிய தமிழின் செழுமையும் வீரத்தின் மகத்துவமும் பிரதிபலிக்கிறது. முழங்கு முந்நீர் முழுவதும் வளைஇ பரந்து பட்ட வியன் ஞாலம் தாளின் தந்து தம்புகழ் நிறீஇ ஒருதாம் ஆகிய உரவோர் உம்பல் ஒன்றுபத்து அடுக்கிய கோடிகடை இரீஇய பெருமைத்து ஆகநின் ஆயுள் தானே. நீர் தாழ்ந்த குறுங் காஞ்சிப் பூக் கதூஉம் இன வாளை நுண் ஆரல் பரு வரால் குரூஉக் கெடிற்ற குண்டு அகழி வான் உட்கும் வடிநீண் மதில் மல்லல் மூதூர் வய வேந்தே. செல்லும் உலகத்துச் செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோள்வலி முறுக்கி ஒருநீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்செய் நிறுத்தல் வேண்டினும் மற்றதன் தகுதி கேள் இனி மிகுதியாள். நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே உண்டி முதற்றே உணவின் பிண்டம். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்புற்று ஆயினும் நண்ணி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே அதனால் அடுபொற் செழிய. இகழாது வல்லே நிலன் எழி மருங்கின் நீர்நிலை பெருகத் தட்டோர் அம்ம இவண் தட்டோரே தள்ளா தோர் இவண் தள்ளா தோரே. ஒலி முழங்கும் கடலால் சூழப்பட்ட பரந்த தமிழ்நாடு இந்த நாவலத்தின் பொருள். பாண்டிய மன்னர்கள் தங்கள் அரிய முயற்சியால் வெற்றியைப் பெற்றும் புகழுடன் ஒரே குடைக்கீழ் அரசை அமைத்தும் மகத்துவம் பெற்றவர்கள். நீண்ட வயல் நிலங்கள், வாளை, ஆரல், வரால், கெளிறு போன்ற பலவித மீன்களால் நிறைந்த அகழிகள், வானத்தை அளக்கும் உயர்ந்த மதில்கள் மற்றும் பழமையான ஊரின் அழகை குறிப்பதாகும். மன்னரின் அரசாட்சியின் பெருமை மற்றும் தலைமகனாக வாழும் வாழ்நாளின் நீட்சி கோடிகளில் அதிகமாகும் என வாழ்த்தப்பட்டுள்ளது. உலகம் முழுவதையும் வெல்ல வேண்டும் என்ற ஆவலும், நிலையான புகழையும் பெற வேண்டும் என்ற எண்ணமும் மன்னர் நினைவில் இருக்க வேண்டும். அவற்றுக்கு அடிப்படையாக செயல்படும் பல சாலியோசனைகள் வழங்கப்படுகின்றன. நீரும் நிலமும் உயிரின் அடிப்படைத் தேவைகள் ஆகும். உணவிற்கு நீரும் நிலமும் காரணமாகின்றன. இது உலகில் வாழும் அனைத்து உயிர்களின் உடலையும் நிலைத்துவத்துடன் அமைத்து செய்கின்றன.
நீர்த் தடுப்புகளும் குளங்களும் தோண்டி நாட்டை வளமாக்குவதன் மூலம் மன்னர்கள் புகழ் பெறுவார்கள். இதை செய்யாதவர்கள் புகழ் இன்றி வீழ்வார்கள். மூவகையான இன்பம், புகழ் மற்றும் நிலையான நிலை ஆகியவற்றை பெறும் வழி வளமான வேளாண்மைதான். வேளாண் வளர்ச்சியே மன்னர்களின் வலிமையையும் புகழையும் நிரந்தரமாக்கும் என்பதை இந்த பாடல் தெளிவாக விளக்குகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.